சரி, இது என்ன செய்யலாம்? நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் இப்போ இவ்வளோ சொல்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. என்ன செய்யணும் மட்டும் ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டை சொல்லுங்கள். இது செஞ்சால் எனக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடச்சிருப்பா, மனப்பூர்வமாக நான் செய்கிறேங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஃபேமிலியில் 7 தலைமுறை தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் நம்ம என்ன பண்ணணும், இறந்தவங்களோட லிஸ்ட் எடுக்கணும். காட்டுறேன் பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இவனுக்கு மரணம் நடக்க போகுது, யமன் வந்து இவனை கூட்டு போப்பாரு. நம்ம குலத்தில் பிறந்த ஒருத்தவன் அப்படின்னா முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தால் அந்த மரணம் தடுக்கப்படும். ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சவரில் அஞ்சன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலம் தோன்றும், முருகா எனும் ஓதுவோர் முன். கந்தா கடம்பா கார்த்திகேயா கதிர்வேலா வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா கந்தவேல் முருகா கடம்பவேல் முருகா, என் அப்பனே பிரபஞ்சத்தின் கலியுக நாயகனே. யார் யாருக்கெல்லாம் முன்னோர்களுடைய சாபம் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஜாதகம் பார்த்தும் சரி, வெளியில் போனாலும் சரி, கல்யாணம் ஆக மாட்டேது, குழந்தை இருக்க மாட்டேது, சரியான வேலை அமையாமல் இருக்கிறதுக்கு ரீசன் சொல்கிறாங்க, திடீர்னு என்னன்னு தெரியல முன்னோர்கள் சாபம்னு சொல்கிறாங்க, அப்படின்னா என்னங்க எனக்கு புரியவே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான வீடியோ பதிவு. இந்த பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் பார்க்கக்கூடிய வீடியோ பதிவுன்ற ஹெட்லைனோட நான் சொல்கிறேன். யார் யாருக்கும் குழந்தை இல்லை, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து திருமணம் ஆகாமல் இருக்குது, சரியான வேலை கிடைக்காம இருக்குது, சம்பாரித்த மொத்த பணத்தையும் ஒரே நாளில் நம்ம இழந்துடுறோம், இழந்திருக்கீங்க, இழந்திருப்பவர்கள் பார்க்கக்கூடிய வீடியோ. வீட்டில் எப்போவுமே அதிகமான துர்மரணங்கள் அதிகமாக நிகழ்ந்துக்கிட்டே இருக்கு. மொத்தத்தில் குலதெய்வத்துடைய கடாட்சமும் இல்லை, மகாலட்சுமி கடாட்சமும் இல்லை. நல்லா வாழ்ந்த குடும்பங்க திடீர்னு பார்த்தா நடு ரோட்டுக்கு வந்துட்டோம், என்னன்னே தெரியலங்க. எங்கே போய் பார்த்தாலும் முன்னோர்கள் சாபம்ன்றாங்க, நாகதோஷன்றாங்க, ஒன்றுமே புரியலங்க. நாங்கள் எப்படி யாருங்க முன்னோர்கள் சாபம் கொடுக்கவே இல்லையேங்க. எங்களோட அம்மா அப்பாவுமே பரம்பரை பரம்பரையாக துர்மரணமாகவே இருக்கேங்க. எங்கள் அப்பா பிறந்தாரு, எங்கள் அப்பா பிறந்தவுடனே அவங்க அப்பா இறந்துட்டாரு, நான் பிறந்தேன் எங்கள் அப்பா இறந்துட்டாரு, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, என் தங்கச்சி இறந்துட்டா. இந்த மாதிரி யாரோட வீட்டில் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பித்ரு சாபம்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, பரம்பரை பரம்பரையாக யாரோட வீட்டில் பெண்களை ஏமாற்றினாலும், சொத்து பிரச்சனை தகராறில் மண்ணை தூவி சாபம் கொடுத்தாலும், கொலை செய்திருந்தாலும், கொலை யாராவது, நான் சொல்றது இன்னைக்கு இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்ல வரேன். அப்போ அந்த கண்ணீர் என்ன ஆகும்? பரம்பரை நாகதோஷமாக மாறும். அந்த நாகதோஷம் பித்ரு சாபமாக மாறும். இந்த பித்ரு சாபம்ன்றது என்ன தெரியுமா? ஒரு பையனை கஷ்டப்பட்டு வளர்த்து, ஒரு பொண்ணை கஷ்டப்பட்டு வளர்த்து, நம்ம இறக்கும் தருவாயில் இருக்கும்போது குழந்தைகள் நம்மளை சரியாக பார்த்துக்கலைன்னா எவ்வளவு ஆதங்கம் இருக்கும்.
அந்த ஆதங்கம் இருக்கும்போது நம்ம வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரும் என்ன தோஷமாக மாறும்? பித்ரு சாபமாக மாறும். நம் உடல் நிலை குறை இருந்து இறந்தாலும், ஆக்சிடென்ட்ல இறந்தாலும் நம்மளுடைய குழந்தைகள் என்ன தெரியுமா செய்யணும்? இறந்த திதி எந்த நாள் எந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம இறந்துருக்கோமோ அன்னைக்கு முக்கியமாக உணவு பண்டங்களை வைத்து முன்னோர்களுக்கு தேவையான விஷயங்களை வச்சு காணிக்க வச்சு, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு ரூபா காயினை தான் நெத்தி பொட்டில் சாகும்போது வைக்கிறோம். ஒரு கல்யாணத்துக்கு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு ரூபா வைக்கிறோம். முன்னோர்களை சாந்திப்படுத்துறதுக்கு ஒரு ரூபா வைக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? இப்போ நாணயத்தில் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்குன்றது பார்த்தீங்களா? ஏன்னா குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வரணும்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் வரும், இல்லைன்னா வராது. யமனே வந்து வாசலில் நிற்கணும்னா கூட நல்லா புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு இவனுக்கு மரணம் நடக்க போகுது, யமன் வந்து இவனை கூட்டு போப்பாரு, நம்ம குலத்தில் பிறந்த ஒருத்தவன் அப்படின்னா முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தால் அந்த மரணம் தடுக்கப்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க பாயிண்ட். அப்போ எப்பேற்பட்ட ஒரு விசேஷமான முன்னோர்கள் ஆசீர்வாதம் பாருங்க, சகலத்தையும் சர்வநாசம் பண்ணக்கூடிய ஆற்றல் முன்னோர்களுக்கு இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாது, முக்கியமான கண்டென்ட். சரி, இது என்ன செய்யலாம்? நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் இப்போ இவ்வளோ சொல்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, என்ன செய்யணும் மட்டும் ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டை சொல்லுங்கள். இது செஞ்சால் எனக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடச்சிருப்பா, மனப்பூர்வமாக நான் செய்கிறேங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஃபேமிலியில் 7 தலைமுறை தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் நம்ம என்ன பண்ணணும், இறந்தவங்களோட லிஸ்ட் எடுக்கணும். காட்டுறேன் பாருங்க.
இமானி புஷ்பாணி
அப்போ இறந்தவர்களுடைய லிஸ்ட்டு அதிகமான முறையில் பேர், அவங்களுடைய கோத்திரம், குலம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு
இதம் ஸ்வர்ணம் இதம் வஸ்திரம் இமோ குசௌ தூபதீப உபசாரைः
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேஸ்ட்டு, என்னென்ன கோத்திரம், என்ன பிறவியில் நம்ம பிறந்தோம், என்ன மாதிரியான இறப்பு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வெற்றிலை பாக்கு வைத்து பிண்ட தர்ப்பணம் செய்யும் பொழுது என்ன ஆகும், இறந்தவர்களுக்கு ஆன்மா சாந்தி அடைன்றதுக்காக நம்ம உணவு அளிக்கிறதுக்கான சமர்ப்பணம் இது. அப்போ இறந்தவங்களுக்கு உணவு அளிக்கிறதுனால மட்டும் என்ன நடக்கும், நம்மளுடைய வம்சத்தில் இவனுக்கு சரியான உணவு கிடைக்கணும், நவதானியங்கள் செல்வ செழிப்பாக இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கணுன்றதுக்காக காணிக்க வைக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும் டாபிக் என்னன்றது.
ஸ்வாகதம் ஸ்வாகதம்.
அப்போ முன்னோர்களை சாந்தி அடைய வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்ச அடுத்த சனம் இருந்து குலதெய்வம் வேலை செய்யும். ஜாதகத்தில் என்ன தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் நிவர்த்தி செய்யப்படும். அல்லது என்ன செஞ்சால் நிவர்த்தி அடைன்னு சொல்லி நல்ல ஒரு குரு கிடப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். பரம்பரை துர்மரணங்கள் தடுக்கப்படும். பரம்பரை பரம்பரை இறந்துக்கிட்டே இருக்காங்க, எப்படி இறக்குறாங்கன்னே தெரியல, மெடிக்கல், ஹார்ட், லங்ஸ், லிவர் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இறக்குறாங்கன்ற விஷயங்கள்லாம் தடுக்கப்படும். ஏன் இது நடக்குது அப்படின்னா, இறந்த ஆன்மா பூலோகத்தில் இருக்கும், அந்த ஆன்மா மேலே போகாது.
இதே மாதிரி இருக்கக்கூடிய சுற்றி இருக்கிற ஆன்மாவை என்ன பண்ணும்? சேர்த்து வச்சுக்கிறோம். அப்போ இது என்ன பண்ணும்? உயிரோடு இருக்கக்கூடிய ஆட்களையும் உனக்கு நல்லது நடக்க விடாமல் பண்ணுற அளவுக்கு இந்த ஆன்மாவுக்கு பலம் அதிகம். அப்போ அந்த ஆன்மாவை தெய்வ சக்தியாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? யம தர்மராஜா, சித்திரகுப்தர், பெருமாள், சுப்பிரமணியர் இவங்களை பூரா சாட்சியாக வைத்து பிண்ட தர்ப்பணம் செய்து அதுக்கு தேவையான நவதானியங்கள் வைத்து வெற்றலை பாக்கு வைத்து வத்தல் வைத்து உப்பு வைத்து நம்ம ஆவாகனம் செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரம்பரை நாகதோஷம், பரம்பரை செவ்வாதோஷம், முன்னோர்களுக்கு தேவையான பிண்ட தர்ப்பணம் உணவு அளிப்பதின் மூலியமாக
इमे तिलाः
அவர்கள் சாந்தி அடைஞ்சு இறப்பு கணக்கிலிருந்து துர்மரணத்திலிருந்து அவங்க மேலே போயிடுவாங்க. மேலே போனதுலேருந்து அடுத்த சனத்திலிருந்து நமக்கு என்ன நடக்க ஆரம்பிக்கும்? நன்மை நடக்க ஆரம்பிக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்க ஆரம்பிக்கும். எஸ்பெஷலி முக்கியமாக என்ன, திருமணம் ஆகலை, எனக்கு குழந்தை இல்லை, வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான ப்ராசஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு தர்ப்பணம் இது. நீ தான் செய்யணும், நான் தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. மனிதனாக பிறந்த எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா, முக்கியமாக எல்லார் வீட்லேயும் துர்மரணம் இருக்கும், எல்லாரும் தப்பான மரணத்தில் இறந்துருப்பாங்க, சாபம்ன்றது இருக்கும். நம்ம கடமை என்ன? நம்ம கரெக்டாக முன்னோர்களுக்கு சாந்தி உணவு அளிக்கணும். எஸ்பெஷலி அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு செய்யணும். இன்றைக்கி வந்து அமாவாசை, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இன்றைக்கி செய்வது வேத முறைகளில் நேரடியாக முன்னோர்களுக்கு உணவு நேரடியாக போகும் என்பது சாஸ்திர விதிகளில் கூறப்பட்டிருக்கு. அப்போ இது எல்லாருமே இடது கையில் பிண்ட தர்ப்பணம் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் மூலியமாக சரியாக செஞ்சு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க. எல்லாரும் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், போராடுறோம். லக்கு இருக்கிறவங்க தான் மேலே போக முடியும். அந்த லக்குன்னு சொல்கிற ப்ராசஸ் தான் உலகம் முழுவதும் என்ன செஞ்சு கொடுக்கணும், என்ன ஸ்டோன் போடணும், மூலமந்திரம் என்ன, தெய்வ சக்தி என்ன, என்ன மந்திரத்தை பயன்படுத்தணும், என்ன லக்கி நம்பர்ஸ் யூஸ் பண்ணணும், கலராலஜி என்ன, இருக்கிற செலிபிரிட்டிஸ்லேருந்து எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதை பயன்படுத்தி மேலே வாங்க. உழைக்கிற மக்கள் எல்லாருக்கும் என்ன நடக்கணும்? உழைப்பதற்கான ஊதியமாவது கிடைக்கணும். அது கிடைக்கிறது இல்லை கலியுகத்தில். அது கிடைக்கணுன்றதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஜாதகம் பார்க்கணும். டிஸ்கிரிப்ஷன் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க தாராளமான முறையில் பயன்படுத்தி முருகன் அனுகிரகத்தை பெற்றுக்கோங்க. நன்றி.